அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து பரிவிர்த்த பச்சிமோட்டாசனா. இதுலேயே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணணும். பரிவிர்த்த பச்சிமோட்டாசனானா பரிவிர்த்தனா ட்விஸ்ட் பண்ணுறது, பச்சிமோட்டாசனானா அதோட அந்த வளைவு, நம்மளோட முதுகு வந்து வளைவுத்தன்மை ஏற்பட்டு அந்த மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல தண்டாசனம். இப்போ இதில் வந்து ஆக்சுவலாக பச்சிமோட்டாசனம் செய்கிறது வந்து கை முன்னோக்கி கொண்டு போயிட்டு இப்படி ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு இப்படி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம அப்படியே மாடிஃபை பண்ணி பண்ணுறோம். எப்படின்னா காலை வந்து கொஞ்சம் வந்து இப்படி விரித்து வச்சுக்கிறோம். ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் தான் இருக்கும். அதனால கொஞ்சமாக வந்து விரிச்சுக்க போகிறோம். ரொம்பவும் வந்து விரிக்க தேவையில்லை, ஓரளவுக்கு விரிச்சா போதும். இப்போது இதில் வந்து கைகள் நல்லா மேல் நோக்கி தூக்கிட்டு நல்லா நம்ம முதுகுத்தண்டை கொஞ்சம் மேல் நோக்கி தூக்கி அப்படியே வந்து இப்படி கீழே வர போகிறோம். கீழே வந்துட்டு இந்த ரெண்டு பெருவிரலையும் வந்து நம்ம பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு நல்லா மாறுபகுதி நல்லா நேராக ஆக்கிட்டு கீழே வர போகிறோம். இந்த எல்போ மடிஞ்சு அப்படியே வந்து இப்படி கீழே கொண்டு வரணும். தலையை கீழ் நோக்கி கொண்டு வரணும். சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது முதுகு தண்டை நல்லா நேராக ஆக்கிட்டு கைகள் மறுபடியும் மேல் நோக்கி கொண்டு வரணும். இப்போ நம்ம கை வந்து கீழே கொண்டு வரும்போது நம்ம எல்போ அந்த மாதிரி வச்சோம். இப்போ நிறைய பேருக்கு எல்போ வைக்க வரல இந்த மாதிரி கீழே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எது வரைக்கும் வருதோ அந்த அளவுக்குமே வந்து நல்லாவே இப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு பெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வயிற்றுல வந்து நமக்கு நல்லாவே வந்து அழுத்தம் கிடைக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இதில் வந்து நம்ம அடுத்த வேரியேஷன் வந்து பார்க்க போகிறோம். அது எப்படின்னா இதே மாதிரி தான் கால் இப்படி விரிச்சு வச்சுட்டு கைகள் வந்து மட்டும் மாற்றி பிடிக்க போகிறோம். இப்போ இடது கையை கொண்டு போயிட்டு இடது காலை பிடிச்சோம், வலது கை கொண்டு போய் வலது காலை பிடிச்சோம். இப்போ அப்படியே வந்து நம்ம மாற்றி வந்து பிடிக்க போகிறோம். வலது கையை எடுத்து இடது காலை பிடிக்க போகிறோம், இடது கையை எடுத்து வலது காலை பிடிக்க போகிறோம். அப்படியே நல்லா இப்படி பெண்ட் பண்ண போகிறோம். சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியிடலாம். இது எல்லாமே வந்து நம்ம இப்போ ரெண்டு பண்ணோம் இல்லையா, அது ரெண்டுமே வந்து முன்னோக்கி குனியிறது. ஃபர்ஸ்ட் நம்ம பாடியை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். இப்போ அடுத்தது வந்து அப்படியே வந்து நம்ம பரிவிருத்தை பண்ண போகிறோம். பரிவிருத்தம் என்னது, ட்விஸ்டிங் பண்ண போகிறோம் இந்த பச்சிமோட்டாசனாலே. இதில் வந்து எப்படின்னா இப்போ இடது கையை கொண்டு வந்து வலது காலை பிடிச்சிட்டு வலது கையை கொண்டு வந்து நம்மளோட இந்த தொடைப்பகுதியில் வைக்க போகிறோம். தொடைப்பகுதியில் வைக்க முடியலன்னா அட்லீஸ்ட் கையை மட்டும் இப்படி வந்து நம்ம திருப்பி வச்சுக்கலாம்.
இடது கையை வச்சு வலது காலோட பெருவிரலை பிடிச்சிக்கலாம். நல்ல முதுகு தண்டை நேராக வச்சுட்டு வலது கையை இப்படி சுற்றி வந்து இதோட தொடையை வந்து பிடிக்க போகிறோம். இடது காலோட தொடையை பிடிக்க போகிறோம். தொடை பகுதி பிடிக்க வரலன்னா கை மட்டும் இப்படி வைக்கிறதுனால மட்டும் பார்த்துக்கலாம். நமக்கு தேவை நம்மளோட அப்பர் பாடி மட்டும் நல்லா வந்து அந்த முருங்குற தன்மை ஏற்படணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ண போகிறோம். வலது கையை வச்சு இடது கால் பெருவிரலை பிடிச்சி முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு இடது கையை நல்லா இப்படி திருப்பிட்டு உள்ளங்கையை பின்னோக்கி திருப்பிட்டு ஃபுல்லாக சுற்றி வந்து இந்த தொடை பகுதியில் வைக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஒரு நல்ல ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடுங்க. இதுதான் parivrtta Paschimottanasana. இதுலேயே இன்னும் ஒரு வேரியேஷன் மட்டும் பார்த்துடலாம். அதே முன்னோக்கி குனிஞ்சோம் இல்லையா, அதில் வந்து நம்ம அப்படியே நம்ம தான் டெஸ்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. கைகள் மேல் நோக்கி கொண்டு போயிட்டு ரெண்டு கையுமே வந்து இடது கையை இடது காலோட பிடிச்சிக்கலாம், வலது கையை வலது காலோட பிடிச்சிக்கலாம். இப்போது இப்படி வச்சு இப்படி ட்விஸ்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே வந்து வலது. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இந்த பச்சிமோட்டாசனா செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து தாராளமாக வந்து இதை செய்யலாம். ஏன்னா வந்து வயிறு அழுந்த அழுந்த மட்டும்தான் அந்த கணையத்திலிருந்து வந்து அந்த இன்சுலின் வந்து நல்லாவே சுரக்கும். அதனால பார்த்தீங்கன்னா வந்து இந்த டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நீரிழிவு நோய்க்கு வந்து ரொம்பவே நல்லது. இதுலேயே வந்து நம்ம முன்னோக்கி குனிகிறதும் சரி, நம்மளோட ட்விஸ்ட் பண்ணி செய்கிறோம் அந்த parivrtta Paschimottanasana, இது ரெண்டுமே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பலன்கள் வந்து நல்லாவே ஜாஸ்தியாக இருக்கும். அது இல்லாமல் வெறும் வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் மட்டும் கிடையாது, மற்ற யாருக்கு யாருக்கு வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து இதை தாராளமாக செய்யலாம். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.